அனைவருக்கும் இனிய வணக்கம் மாணவர்களே. இன்று வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பிற்குரிய தேர்ட் டேர்மில் வந்து செகண்ட் யூனிட்டில் உள்ள செய்யுளை வந்து பார்க்க போகிறோம். அதனுடைய தலைப்பு வந்து பராபர கண்ணி. பராபர கண்ணி அப்படின்ற வீடியோ நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது வந்து சந்தேகம் இருந்தால் கமெண்டில் வந்து கேளுங்க. பராபர கண்ணி பராபர கண்ணி அப்படின்ற நூலை எழுதினவர், அதாவது அந்த பாடலை எழுதினவர் வந்து தாயுமானவர். பராபர கண்ணி அப்படின்னாலே அவருடைய பாடல்கள் பெரும்பான்மையை வந்து பராபர கண்ணினே முடியும், பராபரமே பராபரமேன்னு முடியும். இதில் பெரும்பாலும் வந்து அற இலக்கியங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அதிகமாக எழுதியிருக்காங்க. அறம்னாலே என்னன்னு தெரியும் உங்களுக்கு, உண்மை. மக்கள் வந்து உண்மையான வாழ்க்கையை வாழணும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வந்து வாழணும், வாழக்கூடாது, வாழ்க்கை நெறிகளை பற்றியும் ஒழுக்கங்களை பற்றி விளக்குவதான் அற இலக்கியங்கள். எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்றது வாழ்க்கை கிடையாது, இப்படித்தான் வாழணும் அப்படின்றதான் வந்து வாழ்க்கை. அதுதான் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் உள்ள வித்தியாசம். அது சம்மந்தப்பட்ட அற இலக்கியங்கள், மக்களுடைய வாழ்வை நெறிப்படுத்தக்கூடிய அற இலக்கியங்கள் வந்து நிறையா வந்து உருவாக்கியிருக்கு. அடுத்து வந்து தாயுமானவர்னா யார், அவர் எவ்வளோ எத்தனை நூல்கள் வந்து எழுதியிருக்காரு அப்படின்றத வந்து பார்க்கலாம். இதில் வந்து அவர் எழுதிய நூல்களில் வந்து ஒரு பாடலை வந்து நமக்கு வந்து பாடமாக வந்து கொடுத்துருக்காங்க. பராபர பண் பராபர கண்ணி, வாழ்வதே சிறந்த வாழ்வு, அதாவது அறங்களை, அதாவது உண்மைகளை கடைபிடித்து வாழ்வதே வந்து சிறந்த வாழ்வு. அவற்றை பற்றி நம்ம பாடலை வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தாயுமானவர். தாயுமானவர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அவர் திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்திருக்காரு. அவர் எழுதிய பாடல்கள் வந்து தாயுமானவர் பாடல்கள். இவருடைய பாடல்கள் அனைத்துமே வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படுகிறது. அதாவது தாயுமானவர்கள் பாடல்கள் எல்லாமே வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு போற்றப்படுகிறது. இவருடைய பாடல்கள் எல்லாமே வந்து பராபர கண்ணி அப்படின்ற தலைப்பில் வந்து அமைஞ்சிருக்கு. கன்னி அப்படி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இரண்டு அடிகள் உள்ளதை தான் வந்து நம்ம கன்னின்னு சொல்லி சொல்லுவோம். இன்னும் வந்து இரண்டு அடிகள் அமைந்த நூல் நம்ம எதன்னு சொல்லுவோம், திருக்குறளை சொல்லுவோம். இவருடைய பாடல்கள் பெரும்பாலும் வந்து இரண்டு அடிகளை வந்து அமைஞ்சிருக்கும். அதனால தான் வந்து கன்னி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாயுமானவர், அதாவது இறைவனுக்கே தாயுமானவர் அப்படின்றதுனால தான் இவருடைய பெயர் வந்து தாயுமானவர் அப்படின்ற பெயர் வந்ததா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவருடைய பாடல்கள் அனைத்துமே வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் உப் உபநிடதம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ அவர் எழுதிய பாடலை பற்றி நம்ம பார்க்கலாம். தம் உயிர் போல் எவ்வுயிரையும் தானென்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. தம் உயிர் போல் எவ்வுயிரையும், அதாவது தம் த தன தன்னை எப்படியோ அதே மாதிரி தான் வந்து பிறரையும் வந்து பார்க்கணும். அனைத்து உயிர்களையும் வந்து தம் உயிர் போல் தான் பார்க்கணும். அதே மாதிரி அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல் கரு கருதும் தானென்று தண்டருள். தண்டருள் அப்படின்னா வந்து குளிர்ந்த கருணை, குளிர்ந்த கருள். கூர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா மிகுதி. செம்மையாருக்கு அப்படின்னா சான்றோருக்கு.
ஏவல் அப்படின்னா வந்து தொண்டு என்று செய்வேன் பராபரமே. அதாவது அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல் கருதும் கருணை மிகுந்த சான்றோருக்கு தொண்டு செய்ய வேண்டும். சான்றோர் அப்படின்னா பெரியவங்க. அவங்க எப்படி நினைப்பாங்க? தன்னோட தன் உயிர் போல பிற உயிர்களையும் நினைப்பாங்க. அப்படிப்பட்ட சான்றோர்களுக்கு நான் தொண்டு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? தாயுமானவர் சொல்றாரு. அதான் தம் உயிர் போல் எவ்வுயிருக்கும் தானென்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவலென்று செய்வேன் பராபரமே. அடுத்து அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. அதாவது பணி அப்படின்னா வந்து தொண்டு அப்படின்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு. எய்தும் அப்படின்னா வந்து கிடைக்கும் கிடைக்கும். அதாவது அன்பர்களுக்கு தொண்டு செய்பவராக என்னை ஆக்கிவிட்டால் போதும், இன்ப நிலை தானே வந்து சேரும். அதாவது இறைவனுடைய அடியவர்களுக்கு தொண்டு செய்கின்ற பாக்கியம் வந்து எனக்கு கிடைச்சா என் வாழ்க்கையில இன்பம் அப்படின்றது தானா வரும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்து எல்லோரும் இன்புற்று இறக்க நினைப்பதுவே இல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. அதாவது எல்லோரும் இன்பமாக வாழ வேண்டும், அதை தவிர வேறு எதையும் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாயுமானவர் சொல்றாரு. எல்லாரும் இன்பமாக வாழ்ந்தா போதும், அதை தவிர எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்ட்டு இறைவனிடம் வேறாரு. இதுதான் வந்து தாயுமானவர் எழுதிய பராபரக்கண்ணியில் இடம்பெற்றுள்ள கருத்துக்கள். முதல் கருத்து என்ன சொல்றாரு? அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல் கருதும் கருணை மிகுந்த சான்றோருக்கு நான் வந்து தொண்டு செய்ய வேண்டும். அடுத்து அப்படிப்பட்ட அன்பர்களுக்கு தொண்டு செய்வ மாதிரி எனக்கு வந்து வாய்ப்பு அந்த இது கிடச்சுன்னா, அந்த பணி கிடச்சிச்சின்னா அதை விட வேற எனக்கு எதுவும் கிடையாது. நான் பணி செய்யும் போது அந்த இன்ப நிலை அப்படின்றது என் வாழ்க்கையில தன்னால் வந்து சேரும். அடுத்து கடைசியாக என்ன சொல்றாரு? எல்லோரும் இன்பமாக வாழ வாழ வேண்டும், அதை தவிர வேறொன்று நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாயுமானவர் இறைவனை நினைத்து பாடுகின்றார். இதுதான் இந்த பாடல் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட கருத்து.